தொழுகையாளிகள் மூன்று வகையினராக இருக்கிறார்கள். ஒன்று, கத் அஃப்லஹல் முஃமினூன் அல்லதீனஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன். நடுக்கத்தோடு உள்ளச்சத்தோடு தொழக்கூடிய தொழுகையாளிகள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மதீனாவில் வாழ்ந்த ஒரு நெருக்கமான நபிகளாருக்கு நெருக்கமான தோழர்களில் ஒருவர் அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஒரு நாள் பொழுது மஸ்ஜிது நபவியிலே பார்த்த தன் தோழரை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், கைஃப அஸ்பஹ்தல் யௌம் யா அபா ஹாரிசா, காலையிலே நீங்கள் எவ்வாறு கண் விழித்தீர்கள் என்று கேட்டார்கள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், அஸ்பஹ்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், ஒரு உண்மையான முஃமினாக நான் காலையிலே கண் விழித்தேன் என்று சொன்னார்கள். எவ்வளவு ஒரு அழகான கேள்வி, ஆழமான பதில் என்று பாருங்கள். இந்த கேள்வியை நான் உங்களிடத்திலே கேட்டால் இந்த கேள்வியை சுபகு தொழுதவர்களை தவிர வேற யாராலும் வாய் திறந்து சொல்ல முடியாது. சுபகு தொழுத ஒவ்வொருவரும் காலையிலே முஃமினான நிலையிலே கண் விழித்திருக்கிறார்கள். சுபகு தொழாதவர்கள் மூதேவிகளாக கண் விழித்திருக்கிறார்கள். ஷைத்தானுடைய நண்பர்களாக கண் விழித்திருக்கிறார்கள். சுபகு தொழாத நிலையிலே கண் விழித்தவர்கள் அல்லாஹுடைய பாதுகாப்பிலிருந்து நீங்கியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சுபகு தொழாமல் கண் விழித்தவர்களுடைய இரண்டு காதுகளிலும் ஷைத்தான் சிறுநீர் கழித்த நிலையில் எவ்வளவு அழகாக உடுத்து அத்தர்மணம் பூசினாலும் அவர்கள் அல்லாஹுடைய பார்வையில் அசுத்தவான்களாக இருக்கிறார், சிறுநீர் கழித்த நிலையிலே இருக்கிறார்கள். அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், அஸ்பஹத்து முஃமினன் ஹக்கன் யா ரசூலல்லாஹ், உண்மையான ஒரு முஃமினாக நான் காலையிலே கண் விழித்திருக்கிறேன் நபியே என்று தைரியமாக சொன்னார்கள். இப்படி நாம் தைரியசாலிகளாக இருக்க வேண்டும் வார்த்தைகளினால். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், உங்களுடைய ஈமானிய தராதரம் எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள். ஈமானை பற்றி கேட்டிருக்கிறார்கள். ஈமானை பற்றி கேட்டால் எதை காட்டி நிரூபிப்பது, எதை காட்டுவது? என்னிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கு என்ன அடையாளம்? பள்ளியில ஒரு மனிதன் அடிக்கடி சப்புகள்ல முசல்லாவில பார்க்கும்போது அவனிடத்தில் ஈமான் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்று சொன்னாங்க நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சஹாபி சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், தொழுகைக்காக நான் தக்பீரை கட்டினால் அர்ஷுடைய ரஹ்மானுக்கு முன்னால் நின்று கொண்டிருப்பதை போன்று நான் உணர்கிறேன் என்று சொன்னார். தக்பீரை கட்டி நான் நின்று கொண்டிருக்கிற போது என்னுடைய கண்களால் என் ரப்பை பார்க்காவிட்டாலும் அந்த ரப் என்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற சிந்தனையோடு நான் நின்று கொண்டிருக்கிறேன் நபியே நாயகமே.
மூன்றாவது சொன்னார்கள், என் வாழ்க்கையில் நான் தொழுகின்ற கடைசி தொழுகை இதுதான் என்ற சிந்தனையோடு நான் தக்பீர் கட்டி கொண்டிருக்கிறேன், அதனால் என்னுடைய உள்ளமும் உடலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள் அபூ ஹாரிசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். சொன்னாங்க நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய ஈமானை பற்றி எனக்கு என்ன தெரியாதா? நன்றாக தெரியும். உங்களுடைய வாயினால் இப்படி ஒரு பதிலை இந்த உம்மத்தினருக்கு அறிவிப்பதற்காக நான் கேட்டேன் என்று சொன்னார்கள் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதைத்தான் அல்லாஹ் சொன்னான், கத் அஃப்லஹல் முஃமினூன், முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள், தோல்வி அடைய மாட்டார்கள்.